நம்மெல்லாம் காத்தருளும் காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அவர் வாழ்ந்த காலத்தில் பக்தர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நாம் Raj Tubes Aalaya Dharisanam வாயிலாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது ஆந்திர மாநிலத்தில் பெரியவா கேம்ப் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரியவா அங்கு சந்திரமௌலீஸ்வர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். திரளான மக்கள் எல்லாம் பெரியவா காண அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவாவுக்கு முன்னால் வேத பண்டிதர்கள் எல்லாம் வேத மந்திரங்கள் முழங்க பெரியவா சந்திரமௌலீஸ்வர பூஜை செய்து கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் நினைப்பது காசு இருக்கிறவா இல்லாதவா எல்லாரும் மடத்தில் நம்மளை மதிப்பாளா, மடத்துக்கு போனால் நம்மளுக்கு மதிப்பு இருக்குமா, நம்மளாம் மடத்துக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா ஒரு சில பேர். அப்பேற்பட்ட மகான் ஒரு ஏழை பாட்டி கிழிந்த புடவையுடன் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்யும் பெரியவாவிடத்திற்கு வருகிறாள். அங்கே வேத விற்பனர் எல்லாம் இந்த பாட்டியை கிண்டல் செய்து போ நீ போ நீ போ என்று வெளியே அனுப்புகிறார்கள். இதனை அறிந்த maha Periyava சைகையால் தன்னோட வஸ்திரத்தை காட்டி காமாட்சி வந்திருக்கா, புடவை கொடு அப்படின்ட்டு கொடுக்குறா. அவளும் பெரியவா சொன்னதுக்கு இணங்க அந்த கிழிந்த புடவையுடன் வந்த பாட்டிக்கு பட்டுப்புடவை கொடுக்குறா. இதனை பார்த்துட்டு இருக்க ஒரு சில வேத பண்டிதர்கள் பெரியவாவுடன் பூஜை பண்ணும் சமயத்தில் கேட்கிறார்கள், பெரியவா பாட்டு இந்த பாட்டிக்கு பட்டு புடவையை கொடுத்துட்டாளே அப்படின்னு கேட்கும்போது பெரியவா பூஜையை முடிஞ்சு சொல்கிறா, ஏய் வந்தது காமாட்சிடா, பட்டு புடவை புரியுதா உனக்கு? காமாட்சி வந்து புடவை கேட்டிருக்கா, அதான் பட்டு புடவை கொடுத்துருக்க, காமாட்சி வந்து நம்மள்கிட்ட புடவை வாங்கிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவாவோட பக்தர்களின் அனுபவங்களை நாம் அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.